மூணாவது வீடியோ பார்க்குறோம் லைவ்ல. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நான் ஒரு ஒரு வீடியோஸ்லேயே காட்டியிருந்தேன். இன்றைக்கி மூணாவது லைவ். இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். அதனால் மழையும் நல்லா சாயங்காலம் ஆன உடனே நல்ல ஒரு நாலு மணி அஞ்சு மணி போல் தினமும் மழை வர ஆரம்பிச்சிருது. இது என்னைக்குலேருந்து போட்டாங்களோ அதுக்கப்புறமாவே அதை போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து நல்ல மழை, தினமும் வந்து மழை வரும். நல்லா பகல் ஃபுல்லாக நல்ல வெயிலாக இருக்கும். திடீர்னு ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி மேகம் மூட்டமாகி அப்படியே மழை வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஃபுல்லாக இருட்டின மாதிரி இருக்குது. இப்போ நாலு மணி ஆகுது, ஆனால் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் நல்ல மழை பெய்யுது. நாங்கள் வந்து வீட்டு எதிரிலேயே வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கிறதுனால இந்த மழையெல்லாம் நிறைய உள்ளுக்குள்ளே த தண்ணி வந்துடுது இல்லைங்களா. அதாவது கொஞ்சம் வெயில் காலத்தில் கட்டினது. ஏன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுனால இதை கட்டிட்டோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சில்லுன்னு இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து அனல் வராது. வெளியில் நமக்கு அந்த தாவாரம் வரைக்கும் உட்காரத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இதை ரெடி பண்ணுது பாருங்கள். நல்ல மழையாக இருக்குது. இப்போ திடீர்னு நல்ல சல சல சலன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வெயிலாக இருந்தது, ரொம்ப வேக்காடாக இருந்தது, உட்காரவே முடியல. திடீர்னு வந்து பார்த்தா நல்ல பயங்கரமாக அப்படியே இருட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் காஞ்சிருச்சு. நான் துணியெல்லாம் ஜஸ்ட் லைட்டாக காய வச்சிருந்து எடுத்துகிட்டு போனேன். அதுக்குள்ளவே நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பயிர் வச்சதுக்கு அப்புறமா மூணாவது நாள் பண்ணுற வீடியோனால இது வந்து என்ன போட்டுட்டோம்னா நெல் வந்து அப்படியே வெறும் நெல் கொண்டு வந்து நம்ம காய வச்சு அதை வந்து இப்படி போட்டுருக்காங்க. இது வந்து இங்கிருந்து நம்ம ஃபஸ்ட்டு பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட்டிடுவாங்க இல்லையா, அதை சின்ன சின்ன கத்தை மாதிரி கட்டி அதுக்கப்புறமா அதை வந்து கொண்டு போய் நிலத்துல எல்லா இடத்துலையும் போட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நட்டு வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது போட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஒரியால தொலை போடுறது அப்படின்னு சொல்றது, தொலை பொக்கை சிந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நெல் போட்டிருக்காங்க. இது ஓரளவுக்கு நல்ல சைஸ் கொஞ்சம் பெருசாக வந்த அப்புறமா இதை வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு போயிட்டு நிலத்துல அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நட்டு வைப்பாங்க இல்லைங்களா, சேடை வச்ச அப்புறமா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது. அதோட மழையும் நல்லா பெய்யறதுனால தினமும் நல்லா மழை பெய்யறதுனால இந்த மாதிரி இருக்கும். நான் மோட்ரு போட்டோம், நல்லா தினமும் தண்ணி போடுவோம். ஏன்னா ஒடிசாவில் வந்து தண்ணிக்கு அந்த அளவுக்கு சுத்தமாக பஞ்சமே கிடையாது. தண்ணிக்கு பஞ்சம் இல்லைன்றதுனால நம்ம மோட்டர் போட்டு கூட நம்ம தினமும் கூட தண்ணி போடலாம். ஆனால் மழை நல்லா பயங்கரமாக பெய்யறதுனால இந்த தண்ணி போடல. பாருங்க, நல்லா டம டமன்னு சவுண்டு கேட்குது. இது இருக்குது பாருங்க, இந்த பக்கம்லாம் மழை. அந்த பக்கம் நிலத்துலயும் நான் காமிச்சிருந்தேன் ஏற்கனவே. நல்ல பயம் இங்கிருந்து புடுங்கி புடுங்கி கொண்டு வந்து தான் இப்படி நட்டு வைப்பாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து எதிரில் இந்த பக்கம் போட்டுக்கிறது அப்படிதான். இது அது ஃபர்ஸ்ட் போட்டாங்க, இது கொஞ்சம் லேட்டாக போட்டாங்க. இது வந்து ஓரளவுக்கு சின்ன சைஸ்லேயே இருக்கு. மழை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஜிவி ஃப்ரெண்ட் வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. பாருங்க, மழை மழையை பார்க்கும்போதே ஒரு சிலருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் வெயில் இருக்கு அப்படின்னா இதை பார்த்தாலுமே கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, நல்லா மழையை பார்த்தாலே நமக்கு நல்லா இருக்கும் ஒரு. அதனால தான் சரி வீடியோ பண்ணி அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து லைவ் வந்துட்டேன். அருமை சிறப்புன்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் கமெண்ட் போட்டிருக்காங்க, பியூட்டிஃபுல் லொக்கேஷன் சொல்லி. ஜிவிஐ, அதுக்கப்புறம் ஜிவி பியூட்டிஃபுல் லொக்கேஷன் அருமை சிறப்புன்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் மழை காலம்னா பயங்கரமாக மழை வந்து வெளுத்து கட்டும். அதே போல் குளிர்காலம்னா சுத்தமாக வெளியே வரவே முடியாது, அவ்வளோ வந்து குளிரும். வெயில் காலம்னா அதுக்கு அதே போல் அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக வெயில் இருக்கும். எல்லா டைம்லேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒடிசாவில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து க கிளைமேட் ஒர்க் வந்து இருக்கும். ஜிவின்னு சொல்லி one point ninety nine dollar போட்டிருக்காங்க. Oh hello prime New York America, hi friend, thank you so much. நீங்கள் இதை அமெரிக்காலேருந்து பார்க்குறீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ தூரமெல்லாம் பார்க்குறாங்கன்னு நான் வந்து நினைக்கல. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம சேனலில் நிறைய வியூஸ் வந்து வந்துட்டுருக்கோம். அப்போல்லாம் வந்து நான் super chat gift, oh thank you thank you so much. நீங்கள் கிஃப்ட் கொடுத்து நன்றி. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம சேனலில் நிறைய வியூஸ் வரும். அப்போல்லாம் வந்து எனக்கு ஓரளவுக்கு நல்ல அமௌண்ட்டு கொஞ்சம் யூடியூப்லேருந்து கிடச்சிருந்தது. இப்போ ஒடிஷாக்கு வந்த அப்புறமா என்னால் அந்தளவுக்கு வீடியோ போட முடியல. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப வந்து அந்தளவுக்கு வீட்டில் வந்து வேலையை பார்த்துட்டு பண்ணுறதுக்கு நான் இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக தான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்தளவுக்கு வியூஸ் இல்லைனாலும் ஒரு சிலருக்காக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கூல்னு சொல்லி ஜிபி ஃப்ரெண்ட் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க one point ninety nine dollar. Thank you so much friend. நான் இதை உண்மையாக சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் இதை கிஃப்ட் பண்ணதுக்கு. இந்த மாதிரி நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்குறோம், மற அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சேனலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து சொல்லுங்கள் நம்ம சேனல் பற்றி. ஓ ஹாய் மாவட்ட செயலாளர்னு ஒரு ஃப்ரெண்டு ஹாய், நவாஸ் கான் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு ஹாய் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒடிஷாவில் இந்த மாதிரி மழை வரும்போது ரொம்ப அதிகமாக மழை வரும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க எவ்வளோ வந்து பயங்கரமாக மழையாக இருக்கு. G V like and subscribe, thank you so much friend.
நீங்க லைக் பண்ணதுக்கு. இந்த மாதிரி நேச்சுரலான பொருட்களை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மின்னல் எல்லாம் அடிக்குது பயங்கரமா. நான் வெளியில போக முடியாது, ஏன்னா ஒடிசால வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா நிறைய பேர் வெளியில எல்லாம் போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிப்பாங்க. அதனால நான் வந்து வெளியில வரல. அதுவும் இல்லாம இப்ப நல்லா டப டபன்னு நல்லா வானமும் இடிச்சுட்டே இருக்கு, மின்னல் அடிக்குது. கிவி அமீருக்கன்னு சொல்லி மண் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருக்காங்க. பச்சை பசேல் பார்க்க பரவசம். ஓ அப்படிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓ ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கப்புறம் மழைக்காலனால ஒடிசால அடிக்கடி வந்து இந்த மாதிரி மழை வந்துகிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு எல்லா இடமும் இப்படிதான் பச்சை பசேல்னு இருக்கும். அதுவும் இல்லாம எல்லா இடத்துலயும் வந்து விவசாயம் பண்றதுனால இப்ப வந்து இப்படிதான் இருக்கும், இன்னும் அதிகமாவே இருக்கும். கண்டிப்பா நான் வந்து வீடியோஸ் இதுக்கப்புறம் வரும்போது அப்லோட் பண்றேன். எங்க வீட்டு எதிரிலேயே நல்ல பெரிய குளம் ஒண்ணு இருக்கு, அதுல தாமரை பூவெல்லாம் நிறைய வரும். அது கூட நான் அப்லோட் பண்றேன். மழை வர காலம் வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. பார்க்க பரவசம் பச்சை பசேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Like and subscribe, thank you so much friend subscribe பண்ணதுக்கு. ரமேஷ் கவுன்சிலர்னு சொல்லி தமிழ் ஒடிஷாவா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து தமிழ் தான், என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒடிஷா. நாங்கள் வந்து இங்கே செட்டில் ஆகிட்டோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம். ரமேஷ் கவுன்சிலர் எப்படி அங்கே போனீங்க? ஆமாம், நானும் என் ஹஸ்பண்டும் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் லவ், அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் பசங்களுக்கு ஒரு பையனுக்கு ஒம்பது வயசு, ஒரு பையனுக்கு ஆறு வயசு. இப்போ ஒடிஷாவில் வந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு வந்து செட்டில் ஆகிட்டோம். இந்த கொரோனா டைமுக்கு அப்புறமா வந்து ஒடிஷாவுக்கு வந்துட்டோம் பசங்க படிக்கிறதுனால. ஓ okay okay super, thank you friends, support பண்ணுங்க. ஜிவின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட், உங்கள் பேச்சு கே உங்கள் பேச்சு கேட்க இனிமே. ஓ thank you so much friend. மழை பார்க்க கிளைமேட் நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கே இந்த மாதிரி மழை வந்தால் பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சரி நான் மழை வரும் போதெல்லாம் லைவ் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இங்கே இந்த விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறதுனால இதோட ப்ராசஸும் வந்து ஒன்று ரெண்டாக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இது மூணாவது ப்ராசஸ், நம்ம மூணாவது லைவ் பண்ணியிருக்கோம். ஓ ஒடிசா வந்தால் உங்களை சந்திக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஒடிசா பூரி ஜெகநாத் டெம்பிள் வந்தீங்கனாலோ இல்லை ஒடிசா பூரி சுற்றி பார்க்க வந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து மீட் பண்ணலாம். ஏன் முகத்தை காண்பிக்க மாட்டீங்க? முகத்தை காட்டுறதுக்கு நான் நிறைய வீடியோஸில் முகம் காமிச்சிருப்பேன். இன்னைக்கு வந்து இப்போ ஒடிசால எப்படி வந்து கேட்டப்போ அதே மாதிரி தான் இருக்கேன். சரி ஓகே, நான் லாஸ்ட்டில் வந்து ஜஸ்ட் வந்து ரொட்டேட் பண்ணி ஃபேஸ் காட்டுறேன். ஏன்னா நான் எதுவும் மேக்கப்லாம் போடலை, ஜஸ்ட்டு அப்படியே வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படி தான் இருக்கேன். வீட்டில் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் நிறைய வீடியோவும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக லாஸ்ட்டில் வந்து ரொட்டேட் பண்ணுறேன்.
ஏன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு மழை வந்ததுனால அப்படியே ஏஞ்சி வந்துட்டேன். நான் லாஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து ரொட்டேட் பண்ணி ஃபேஸ் காமிக்கிறேன். இப்போதைக்கு மழையை பார்த்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்துருச்சு. அதுக்குள்ளே கமெண்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி மழை வரும்போதும் இந்த விவசாயத்தை பற்றி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து பண்ணும்போதும் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஒடிசாவில் அதுவும் பக்கத்துலேயே வந்து ஆறு இருக்கிறதுனால எந்த டைமில் வந்து ஆறு ஓடையும்னு தெரியாது, அந்த அளவுக்கு தண்ணி வந்துடும் மழை வந்தால். Balamurugan, it's okay, thanks for read my comment. Oh thanks for read my. கண்டிப்பாக ஃப்ரெண்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நான் படித்து கண்டிப்பாக சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் எங்களுக்காக டைம் ஒதுக்கி இதை கமெண்ட் பண்ணும்போது நாங்கள் எப்படி எதுவும் சொல்லாமல் இருக்கிறது. Thank you so much. அருமையாக பேசுகிறீங்க. Comments count six like. Oh, நான் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய வீடியோஸ் பண்ணல. நம்ம சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்போ வந்து அந்த டைமில் நல்ல வியூஸ்லாம் இருந்தது. இப்போ வந்து மோஸ்ட்லி அந்த அளவுக்கு வியூஸ் இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு. நான் பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு சிலருக்காச்சும் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் நிறைய ரெமெடிஸோ ரெசிபிஸோ குழந்தைங்க இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான யூஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் கண்டிப்பாக வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இதுக்கு மேலேயும் நிறைய வீடியோஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ரெண்டாயிரம் வீடியோ கிட்ட வந்துருச்சு. கூடிய சீக்கிரமே ரெண்டாயிரம் வீடியோஸ் பண்ண அப்புறமா ஒரு லைவ் பண்ணலாம். வீடியோ தெளிவாக இல்லை, நெட்ஒர்க்கா? ஓகே ஓகே, நெட்ஒர்க் ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். ରହିଥା, ତୁ ବସୁନୁ ଟିକେ ନାକୁ, ମାମା ଦେଇକି ଆସିକି ଦେବିନି। வச்சுக்கலாம். சரி, நானும் அப்படியே மழையாக இருக்கிறதுனால வெளியவும் பண்ண முடியல. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். நான் நல்லா தூக்க கலவரத்துலேருந்து அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன். அதனால தான் எதுவும் ஃபேஸில் மேக்கப்லாம் இல்லை, பார்க்க கொஞ்சம் கொடுமையாக இருக்கும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. Bye bye. Thank you so much. Bye, see you. சூப்பராக இருக்கீங்க சகோதரி. Hi dear Kaviyarasan. Oh, thank you so much friend.
ஒடிசா பொண்ணு மாதிரி you look. நான் ஒடிசா பொண்ணு மாதிரி நான் வந்து ஒடிசா போல் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம். ஏன்னா இங்கே எப்போவுமே தலையில் துணி வச்சுட்டு தான் இருக்கணும். அதோட வெளியிலையும் வந்து மோஸ்ட்லி அந்த அளவுக்கு போகக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறமா இங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். பசங்கள்லாம் கொஞ்சம் பெருசாக ஆகிற அளவுக்குவே நம்ம வெளியிலலாம் போகக்கூடாது, வீட்டிலே தான் இருப்போம். அதனால் இப்படி தான் தலையில் துணி வச்சுட்டே இருக்கணும். பாய் சிஸ்டர் ரமேஷ் கவுன்சிலர் சொல்லியிருக்காங்க, ஒடிஷா பொண்ணு மாதிரி இருக்கீங்கன்னு. ஜிவி ஃப்ரெண்ட் வந்து you look கிரேட்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much friend. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட நிறுத்திக்கலாம். ஹவுஸ் அரெஸ்ட் ஆ இல்லை இல்லை ஹவுஸ் அரெஸ்ட்லாம் இல்லை, நல்ல சுதந்திரமாகவே இருக்கலாம். என்னென்னா இது ஒடிஷாவோட ட்ரெடிஷ்னல் மட்டும்தான். கல்யாணத்துக்கு அப்புறமா ஒய்ஃபெல்லாம் வந்து லேடிஸ்லாம் வந்து வெளியே அந்த அளவுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெளியில் வேலையும் இருக்காது, வீட்டிலையே தான் இருப்பாங்க. சம் சிட்டி சைடில் வந்து எல்லோரும் வேலைக்கு போவாங்க, வெளியிலலாம் போவாங்க. கிராமம்ன்றதுனால யாருமே வந்து வெளியே போக மாட்டாங்க. எதுவாச்சும் வேணும்னா ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, பசங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, வீட்டில் பெரியவங்க வந்து செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு வெளியே போக முடியாது. இது வந்து ஒரு மரியாதைக்காகன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெளியில் வந்து நிறைய பேர் வயசானவங்க பெரியவங்க இவங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அவங்க எதிரில் வந்து நம்ம போனால் ஒரு மரியாதையாக இருக்காது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப பேக்லன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எயிட்டிஸ் அந்த மாதிரி காலகட்டத்தில் தமிழ்நாடு எப்படி இருந்ததோ அதே போல் தான் இப்போ வில்லேஜ் டைமில் இப்போ கூட நிறைய தமிழ்நாட்டில் கூட வில்லேஜில் அந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் அந்த டைமில் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறதில்ல. இங்கே வந்து அதை இன்னும் அப்படியே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஓபி மதி அழகன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒடிஷாவில் வந்து அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒடிஷாவில் நிறைய விஷயம் இருக்குது. தலையில் துணி போட்டுட்டு எப்போவுமே இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லா விஷயத்துலேயும் ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு விசேஷம்னாலும் சரி எல்லோரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, மாமியார் மாமனாருக்கு கை கால் அழுத்தி விடுறது, இந்த மாதிரி வீட்டில் பெரியவங்களுக்கு கை கால் அழுத்தி விடுறது, நல்லா வந்து ஒரு அதை வந்து செஞ்சால் ஒரு சந்தோஷமாக அந்த மாதிரி தான். அதோட வந்து வீட்டில் இந்த ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறது, அந்த மாதிரி செய்கிறது, பெரியவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து வேண்டாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒடிசாவில் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒடிசாவுக்கு வந்தப்போ கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பழகிடுச்சு. நானும் வந்து அப்படியே பழகிக்கிட்டேன். சென்னையில் இருந்து கல்யாணம் பண்ணிவிட்டு ஆறு வருஷம் போல் சென்னையில் இருந்தப்ப கொஞ்சம் காரணம் இருக்கும் எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. புரியல நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் கொ கொரோனா டைம் வந்த ஸ்டார்டிங்கில் தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. ஒரு சென்னையில் இருக்கும்போது ரெண்டு வருஷம் போல் அங்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறமா தான் அதுவும் இல்லாமல் பசங்களும் வந்து ஒரு ஸ்டடியாக படிக்கணும் இல்லைங்களா, அதனால ஒடிஷாவே வந்துட்டோம். ஹஸ்பண்டோட ஊர் வந்து ஒடிஷான்றதுனால ஒடிஷாக்கே வந்துட்டோம்.
ஃப்யூச்சரில் இப்போ நான் தமிழ்நாட்டில் வந்து படிக்கணும்னு நினச்சிட்டு நான் அங்கே இருந்தாலுமே எனக்கு வந்து அந்தளவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஏன்னா நான் என் அம்மாவுக்கு ஒரே பொண்ணு. என் அப்பா வந்து நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இறந்துட்டாங்க. என் அம்மா ஒண்டியாக தான் என்னை வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட இருக்கிறதுனால எங்கள் அம்மாவையும் என் என் வீட்டுக்காரர் வந்து நல்லா பார்த்துப்பாங்க. ப்ளீஸ் கிருஷ்ணா டெம்பிள் ரிவ்யூ ஒரிஷான்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணா, ஓ ஜெகநாத் டெம்பிள் பற்றி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். அதோட வந்து ஜெகநாத் டெம்பிளோட ரிவ்யூ நம்ம இதுக்கப்புறம் வர வீடியோஸில் விலாக் மாதிரி பண்ணலாம். ஜெகநாத் டெம்பிள் பற்றி சொல்லணுன்னா ஐம்பத்தி ஆறு விதமான பிரசாதம் தினமுமே செய்வாங்க. காலையில இருந்து ரொம்பவே ஒரு ஒரு நாளும் அந்த சமையல் வந்து செய்வாங்க. அடுப்பில் சமைக்கிற இந்த சமையல் வந்து பானை ஏழு பானை வச்சு செய்வாங்க. கீழே ஒரு பானை, அதுக்கு மேலே மேலேன்னு சொல்லி ஏழு பானை வச்சு சமைக்கும் போது இந்த மாதிரி நிறைய அடுப்பில். ஆனால் முதல்ல மேலே இருக்கிற அந்த பானையில் தான் சாதமோ இல்லை குழம்போ எது வச்சுருந்தாலும் சரியாக வந்துடும். அதோட நிறைய விதமான கல்ச்சர், நிறைய வந்து விதமான சமைக்கிற விதமும் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி நடைமுறைக்கு மூடத்தாயார் காரணம் எனக்கு தெரியவில்லை. மூடத்தாயார் காரணம் அப்படின்னா என்னன்னு புரியல. ஆ ஃபிஃப்டி சிக்ஸ் பிரசாதம், I am coming there. ஆமாம் ஆமாம், ஃபிஃப்டி சிக்ஸ், அதாவது ஐம்பத்தி ஆறு பிரசாதம் இருக்கும். ஆனால் இதில் உருளைக்கிழங்கு வந்து நார்த் சைடில் ஃபேமஸ். ஆனால் ஜெகநாத் டெம்பிளில் உருளைக்கிழங்கு சேர்க்கவே மாட்டாங்க. ப்ளஸ் நிறைய விதமான வெஜிடபிள்ஸ் சேர்க்க மாட்டாங்க. ஒரு ஒரு நாளும் இந்த பிரசாதத்தை ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க. கா எத்தனை பேர் வந்தாலுமே அந்த பிரசாதம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னு சொல்லி யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பிரசாதம் இருக்கும். அதுக்கப்புறமா பிரசாதம் வந்து இது வரைக்கும் சமைக்கிற எல்லா பிரசாதத்துலேயும் அந்த அடுப்பில் ஊ அந்த உள்ளுக்குள்ளே எவ்வளோ அடுப்பு இருக்கோ எல்லா அடுப்புக்கும் சேர்த்து ஒரு கிச்சன் மாதிரி ஒரு ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரூமில் வந்து யாராச்சும் வந்து நான் சமைக்க தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, அங்கே கை வச்சு சாமி கும்பிட்டுட்டு எனக்கு நல்லா சமைக்க தெரியணும்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த லைவ் எப்போ? அடுத்த லைவ் கண்டிப்பாக சீக்கிரமாக பண்ணலாம். மழை வந்துச்சுனாலும் இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் நான் கண்டிப்பாக அடுத்த லீவ் பண்ணுறேன். ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் பீப்புள், ஆமாம் கொஞ்சம் பேக்கில் தான் இருக்காங்க. தினமும் லைவ் கிடைக்காதா சிஸ்டர்? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தினமும் லைவ் வந்து கொஞ்சம் பண்ணலாம். ஆனால் அந்த கண்டிப்பாக பண்ணலாம் சீக்கிரமாக. நான் தினமும் வீடியோ பண்ணுறேன். லைவ் வந்து வ ஒரு மாதத்தில் ஒரு நாலு தடவை போல் பண்ணுறேன். ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம லைவ் பண்ணலாம். Thank you for your explanation G V friend சொல்லியிருக்காங்க. Thank you so much friend, நீங்களும் சப்போர்ட் பண்ணதுக்கு. இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த லைவ் முடிச்சிக்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. ரொம்ப கேப் விடுறீங்க லைவ், அதான் கேட்குறேன். ஓ ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப லைவ் அதிகமாக பண்ணலை, இதுக்கப்புறமா பண்ணலாம்.
ரமேஷ் கவுன்சிலர்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருக்காங்க. ரொம்ப கேப் விடுறீங்க லைவை, அதான் கேட்குறேன்னு சொல்லி. சரி, கண்டிப்பாக சீக்கிரமாக பண்ணலாம். ஜிவி ஃப்ரெண்ட் ஓகே சொல்லியிருக்காங்க. ஓகே, thank you friends. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. டீ குடிப்பீங்களா அங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆ, டீ எல்லாம் குடிப்பாங்க. எந்த ஊர் நீங்கன்னு சொல்லி கண்ணன் கண்ணன் கேட்டிருக்காங்க. நான் வந்து இப்போ ஒடிஷாவில் இருக்கேன் தான். என் ஹஸ்பண்ட் ஊர் ஒடிசா. பி மதி மதியழகன் சொல்லி thanks சொல்லியிருக்காங்க. Thank you friend, உங்களுக்கு ரொம்ப thanks support பண்ணதுக்கு, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு. அரிசி சாதமாக சாப்பாடுன்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து ஒடிஷாவில் மத்தியானத்தில் கண்டிப்பாக சாதம். ஆனால் கொஞ்சம் குண்டு சைஸில் இருக்குங்களா, நிலத்துல விளையிற சாதம் வந்து அதை வந்து சமைப்பாங்க. மெல்லிஸ் அரிசியும் சமைப்பாங்க ஒரு சில டைமில். ஆனால் இந்த சாதம் தான் அதிகமாக சமைப்பாங்க. அதோட ஒடிஷாவில் வந்து கஞ்சி சாதம் வந்து மெயினாக சாப்பிடுவாங்க. கஞ்சி சாதம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை செய்கிற முறையே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வர விஜி குளிச்சு பழக்கமாக இருப்பாங்க. அந்த கஞ்சி செய்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதுவும் இல்லாத உடம்பு ரொம்ப நல்லது. நம்ம கூழ் சாதம் சாப்பிடும்போது, கூழ் குடிக்கும் போது எவ்வளோ வந்து நமக்கு சக்தி கிடைக்குமோ அதே போல தான் அரிசி சாதம் தான் கண்டிப்பாக ஒடிஷாவில் சாப்பிடுவாங்க. நைட்டில் வந்து ஒரு சில டைமில் மட்டும்தான், ஒரு சிலர் இப்போ வயசானவங்க சாப்பிடணும், இல்லை ப பசங்களுக்கு சமைக்கணும்னா மட்டும்தான் ரொட்டி வந்து செய்வாங்க, இல்லைன்னா பரோட்டா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து சாதம், கஞ்சி சாதம் தான். மதியம் காஞ்சி, மதியம் வந்து சுட சாதம், அதோட கூட ரெண்டு மூணு சைடிஷ் கண்டிப்பாக வந்து சாப் சாம்பார்னு சொல்கிற மாதிரி டால்மான்னு சொல்லி ஒடிசாவில் செய்வாங்க. டால்மா, குழம்பு, பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு ஐட்டம் கண்டிப்பாக செய்வாங்க. அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து கஞ்சி சாதம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி சாப்பிடுவாங்க. ஒரு வேளை உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு அந்த மாதிரியோ, இல்லை ஏதாவது பசங்க பெரியவங்க சாப்பிடணும் அப்படின்னா மட்டும்தான் கஞ்சி சாதம் சாப்பிடாம ரொட்டி செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து நிறைய பேர்லாம் ரொட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. என் ஹஸ்பண்டும் வந்து சென்னையிலே இருந்து ரொம்ப நாள் பழக்கமாயிட்டதுனால அவரும் மோஸ்ட்லி வந்து ரொட்டி இதாக இதெல்லாம் சாப்பிட மாட்டார். கஞ்சி சாதம் தான் நைட்டில் சாப்பிடுவோம். நான் எப்பயாச்சும் வந்து இட்லி தோசையை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை போல் செய்வேன். மற்றபடி கஞ்சி சாதம் வந்து கம்பல்சரி. மதியம் செய்கிற சாதமே நைட்டுக்கு கஞ்சி, அடுத்த நாள் காலையில் கஞ்சி. ஆனால் சைட் டிஷ் மட்டும் ஏதாவது கீரை வகைகள், காய்கறி வகை, பொரி பொரியல் வகை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒடிஷாவில் வந்து கண்டிப்பாக சாதம் சாப்பிடுவாங்க. ரமேஷ் கவுன்சிலர்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருக்காங்க, அரிசி சாதமா சாப்பாடு அப்படின்னு சொல்லி. ஆமாம், கண்டிப்பாக அரிசி சாதம் தான். அதுக்காக இப்போ பயிர் வச்சுருக்காங்க இல்லைங்களா, இதுலேருந்து கொண்டு இந்த நெல் வந்து இந்த பிடுங்கிட்டு இதை கொண்டு போய் நிலம் அந்த பக்கமாக இருக்குது, அந்த சைட்லாம் ஃபுல்லாக நடுவாங்க. நட்டுட்டு எங்கள் நிலத்துல வர நிலம் எல்லா இந்த அரிசி எவ்வளோ பயிர் வருதோ எல்லா பயிருமும் எடுத்து காய வச்சு அப்படியே வந்து வெடிச்சு வச்சுருவாங்க வருஷக்கணக்கில் சாப்பிட்றதுக்கு. ப்ளஸ் வந்து ரேஷன் கடையில் வாங்குகிற அந்த அரிசியும் வந்து சமைச்சிக்கலாம். இதில் வந்து கஞ்சி சாதம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மதிய டைமில் மெல்லிசரிசி சாதம் செய்யணும்னா அதுக்காக தனியாக வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் இந்த கஞ்சி சாதம் வந்து ரேஷன் அரிசியில் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை நல்லா ஒரு அஞ்சாறு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா செய்வாங்க. இதை செய்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஒரு தடவை அப்லோட் பண்ணலாம். ஓகே ஓகே சிஸ்டர், நன்றி சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி ஃப்ரெண்ட், உங்களுக்கும் நன்றி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.